மத்திய அரசின் சூழல் உணர்திறன் மசோதாவை கண்டித்து வரும் ஏழாம் தேதி கடையடைப்பு போராட்டம் நடைபெறும் என்று வால்பாறை மக்கள் உரிமை மீட்புக் குழு அறிவித்துள்ளது. கோவை மாவட்டம் வால்பாறையில் அனைத்து கட்சி மற்றும் அனைத்து சமூக அமைப்புகளும் ஒருங்கிணைந்து வால்பாறை மக்கள் உரிமை மீட்புக் குழு என்ற ஒரு புதிய அமைப்பை தோற்றுவித்துள்ளன. இந்த அமைப்பின் முதல் கூட்டம் வால்பாறையில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அமைப்பின் ஒருங்கிணைப்பு தலைவராக ஜெபராஜ் மற்றும் நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து ஆனைமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட வால்பாறை பகுதி மக்களின் சமூக பொருளாதார வாழ்வை அச்சுறுத்தும் வகையில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள சூழல் உணர்திறன் மசோதாவை கண்டித்தும் அதை ரத்து செய்ய வலியுறுத்தியும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு செல்வது என இந்த கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. மேலும் கோரிக்கையை வலியுறுத்தி ஜனவரி ஏழாம் தேதி முதற்கட்டமாக கடையடைப்பு போராட்டம் நடத்துவது என்றும் இது தொடர்பான அனைத்து தகவல்களையும் பொதுமக்கள் கவனத்திற்கும் கொண்டு செல்வது என்று இந்த கூட்டத்தில் ஒருமனதாக முடிவு செய்யப்பட்டது.